ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
கடவுள் நாம் அனைவருமே வாழ வேண்டும் என்று தான் நினைக்கின்றார். யாரும் அழிய வேண்டும் என்று நினைப்பதில்லை. மனிதர்களை கடவுளுடைய சாயலாக படைத்தார் என்று சொன்னால் அவர் போல நாம் வாழ வேண்டும். பொறாமை என்றக்கூடிய அந்த ஒரு தீய சக்தி நம்மிடம் சார்ந்து இருப்பதனால்தான் அழிவு ஏற்படுகின்றது. இன்று நம்முடைய சமூகத்தில் நாம் நினைப்போம், தீயவர்களெல்லாம் எப்படி இவர்களெல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்களே, அதே போல் அவருக்கு எந்த துன்பமும் இல்லை, பிரச்சனை இல்லை, எவ்வளவு தீமைகள் செய்தால் கூட அவங்க வாழ்க்கையில் இன்னும் முன்னேறி கொண்டு போய் கொண்டு இருக்கிறார்களே, நாம் இவ்வளோ நேர்மையாக இருக்கிறோம், ஏன் நம்மளுக்கு மட்டும் துன்பங்கள் வருது என்று நிறைய பேர் நாம் மற்றவர்களை பார்த்தோ அல்லது கடவுளுமே முறையிட்டு இருப்போம். அதுக்கு தான் இந்த ஆண்டவருக்கு தெளிவாக நமக்கு சொல்கின்றார், நேர்மையாளர்களுக்கு துன்பங்கள் ஏற்படுகிறது சொன்னால் அவர்களுக்கு தான் அந்த சக்தி இருக்கிறது, தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்கிறது. அதனால்தான் கடவுள் அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கின்றார். அந்த தாங்கிக்கூடிய சக்தி இருக்கிறது. அந்த துன்பத்தினால் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் சாலமோனுடைய ஞான நூல் தெளிவாக சொல்லப்படுகிறது. எப்படின்னு சொன்னால், அது எப்படி நம்ம தங்கத்தை வந்து நெருப்பில் போட்டோம்னா எப்படி இருக்கும், அப்போ அது நல்லா பிரகாசமாக மின்னும், தகதகன்னு மின்னும். அதுபோல கடவுளுடைய கைகளில் நேர்மையாளருடைய ஆன்மாக்கள் இருக்கும். அப்போ நம்ம எப்பெல்லாம் துன்பங்கள் வருதோ அப்போல்லாம் நம்ம வந்து பிரகாசமாக நம்ம அந்த தங்கத்தை போல, நெருப்பிலிட்ட தங்கத்தை போல நம்ம மின்னுவோம் அப்படிங்கிறார். அப்போ மனிதனுடைய பார்வையில் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் வந்து அது வந்து என்னது, ஒரு தடையாக இருக்கலாம் அல்லது ஒரு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் அது நல்லதாக இருக்கிறது என்பதுதான் இன்றைய முதல் வாசகம் நம்ம தெளிவாக சொல்லப்படுகிறது. அதே போல் நம்பிக்கை. அப்போ நான் நம்பிக்கையை சோதிப்பதற்காகவும் இருக்கலாமே. நம்ம சில நேரத்தில் துன்பங்கள் பிரச்சனை தான் புனித பேதுரு சொல்கிறார், நமக்கு எப்பெல்லாம் துன்பங்கள் வருதோ நம்முடைய நம்பிக்கையை சோதிப்பதற்காக கூட இருக்கலாம். அப்போ நம்முடைய உறுதியாக இருக்கட்டும், நம்முடைய நம்பிக்கை உறுதியாக இருக்கட்டும். அதே போல் நற்செய்தியில் பார்க்கக்கூடிய பயனற்ற, நம்மளோட பயனற்ற ஊழியர்னு சொல்லும்போது, நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் எப்பொழுது துன்பப்படுகிறேன் என்று சொன்னால் அந்த துன்பத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்காக நான் துன்பப்படுகிறேன்னு சொல்லும்போது அதனுடைய கடமைங்கிறார். அதனால தான் இன்றைக்கி எவ்வளவோ மறைச்சாட்சிகளை பார்க்குறோம், தான் உயிரை கொடுக்கிறார்கள் நற்செய்திக்காக பரப்புகிறார் என்று சொன்னால், அப்போ எனக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் துன்பங்கள் வருதுன்னு சொன்னால் அந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்வது என்னுடைய கடமை. அதுதான் உங்களுடைய கிறிஸ்தவருடைய கடமை. அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய சீடராக இருக்கிறேன்னு சொன்னால் என்னுடைய சிலுவையை தூக்கி செல்லுங்கிறார். அப்போ அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வோம், அதற்கான ஆற்றலை நம்ம பெறுவோம். இன்று நாம் நேர்மையாளாக இருக்கிறோம். ஏன் நாம் நேர்மையாக இருக்கிறது வந்து துன்பத்தை தாங்கிக்கூடிய சக்தியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த தொடர்ந்து அந்த ஆற்றலை பெறுவதற்காக திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.